சொல்லுங்க. பக்கத்துல விசாரிச்சீங்களா கொலை பத்தி? ஏதோ
எல்லார்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா. கொலை நடந்த சத்தம் கேட்டு வந்திருக்காங்க. ஆனா யாருமே கொலைகாரனை பார்க்கலையா.
டிஎஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சா?
டிஎஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. டாக் ஸ்குவாடுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம்.
இவங்களுக்கு வேண்டாதவங்க யார் இருந்தாலும் சரி ஸ்டேஷனுக்கு கூட்டு வாங்க, அங்க வச்சு விசாரிப்போம்.
விசாரிக்கிறேங்கய்யா. பழைய அக்யூஸ்ட் எல்லாம் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கேங்கய்யா.
இவனா பாரு.
இல்லை சார்.
இவனா பாரு.
இல்லை சார்.
இவனா பாரு.
இல்லை சார்.
இவனா நல்லா பாரு.
இல்லை சார்.
இவனான்னு பாரு.
இல்லை சார்.
இவன்
இல்லை சார்.
இவனான்னு பாரு. ஆட்டுக்கு முடி வளர்த்த மாதிரி வளர்த்திருக்கான். கோயில் கடை போற?
இல்லை சார்.
டேய், ஊர்ல இருக்கிற அத்தனை அக்யூஸ்டையும் காட்டிட்டேன், இல்ல இல்லங்கிற. அவனை எங்கேயாவது பார்த்தேன்னு வச்சுக்க, உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
சரி சார்.
போ.
உள்ள இருக்கவங்க கொலைக்கு சம்மந்தப்பட்டவங்களா? அந்த வராங்க பாரு.
ஹலோ, என்னண்ணே உள்ளே வேத்து கொட்டுச்சு? உங்களை காட்டி கொடுத்துருவேன்னு பயமா? நேற்று கொலையை பார்த்ததுனால என்ன தரத்துனீங்க. சாட்சி சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பீங்களா? விட்டிருப்பீங்கள்ல. முதலாளிக்கும் முதலாளிக்கும் சண்டை, இடையில காசை வாங்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க. ஊடால நான் யாருண்ணே? வாரம்ண்ணே.
இல்ல வாழைங்க.
சொல்லல கூப்பிட்டாங்கல்ல. ஆடு அருவா கிட்ட குறி கேட்டா விட்டுருமால. இன்னைக்கு வாங்கி கட்டிக்க போறான் பாரு.
ஏய் வாயமுல்ல. காட்டி கொடுக்கலன்னா விட்டுருவோமா? பார்ட்டில.
மில்லர்புரம் போகணும்.
உட்காருங்க, போலாம். ஏதோ பிரச்சனையில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, போங்க.
திருப்பி கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன்ல.
சும்மா இருக்கீங்களா? போங்க.
ஏன் நிறுத்துனீங்க?
ஏதோ பிரச்சனை இருக்கீங்கன்னு தெரியுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும்.
அதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
இதை பாருங்க, ஃப்ரெண்ட்ஸாக நினச்சி சொல்கிறதா இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க.
இருங்க.
உங்கள்கிட்ட போய் நான் கேட்குறேன் பாருங்க.
பிளஸ் டூ ரிசல்ட் இன்னும் ஒரு வாரத்துல வருது. நான் தமிழ் மேக்ஸ் ரெண்டுமே சரியாவே எழுதல. ஃபெயில் ஆயிருவேனோன்னு பயமா இருக்கு. ஏற்கனவே டென்த்ல ஒரு தடவை ஃபெயில் ஆனதுக்கு எங்க அப்பா திட்டு திட்டுன்னு திட்டினாரு. இந்த தடவையும் ஃபெயில் ஆனா அவ்வளோதான். அதுக்கு தான் சித்தி வீட்டுக்கு போகலான்னு ஃபோன் பண்ணா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்க அட்ரஸ் வேற எனக்கு தெரியாது. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
இதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
ம்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க? சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டீங்கன்னா பாஸ் ஆகிட்டு போறீங்க. ஆமா, நீங்க எந்த சப்ஜெக்ட் சரியா எழுதலன்னு சொன்னீங்க?
தமிழ் மேக்ஸ்.
தமிழ்லையுமா? விளங்குன மாதிரி தான். சரி சரி, ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு நாலாயிரம் ரூபா கொடுத்து உங்க நம்பரையும் சொன்னீங்கன்னா பாஸ் ஆகிட்டு போறீங்க.
ஐயோ, உண்மையாவா சொல்றீங்க?
உண்மைங்க. நீங்களாவது பரவாயில்லைங்க, ரெண்டு சப்ஜெக்ட் தான். நான் நாலு சப்ஜெக்ட்ல ஃபெயிலுங்க. டென்த்தும் டுவெல்த்தும் காசு கொடுத்தே பாஸ் ஆனாங்க.
என்னால நம்பவே முடியலங்க.
சாமி சத்தியமாங்க. எங்க பேப்பர் திருத்துறாங்க, யாரை திருத்துறா, யாரை பார்த்தா வேலை நடக்குங்கிறது எல்லாமே எனக்கு கத்துப்படிங்க.
சரிங்க, நாலாயிரம் ரூபாங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லுங்களேன்.
நான் வேணா உங்களுக்காக பேசி பார்க்குறேன்.
ம்.
ஹலோ, வணக்கம் சார். நான் தான் ஆட்டோ டிரைவர் செல்வம் பேசுகிறேன்.
ஏலே என்னலே புதுசா அறிமுகம் சொல்லித்தொலை.
நல்லா இருக்கேன் சார். வேற ஒன்றும் இல்லை சார், நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ரெண்டு சப்ஜெக்ட் சரியாக எழுதலையாம். அதான் காசு தர்றேன்னு சொல்லுது. ரெண்டாயிரம் ரூபான்றது கொஞ்சம் அதிகம் சொல்கிறாங்க. எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா சார்?
ஏல உனக்கு என்ன மர கண்டு போச்சா என்ன? யார் நினைச்சு யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர்ல. இல்லை உன்னை வம்பு வச்சுக்கிட்டா. சரி சார், சரி சார்,
ஏன் ஃபோன் பண்ணா எதுக்கு இப்படி பேசுறான்? ம்.
என்னாச்சு?
உங்களுக்காக பேசி கம்மி பண்ணிட்டேங்க. ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. லேட் பண்ணாமல் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்க பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்ண முடியும்.
சரிங்க.
உட்காருங்க, என் நம்பர் தரேன்.